நீ என்ன மார்க் வாங்கியிருக்க சொல்லு.
450 சார்.
பெல்ட்டே பிஞ்சு போச்சு சார், கொஞ்சம் அடிச்சிட்டேன்னா சார் ரொம்பவே.
நீ டிலீட்டட் போர்ஷனையும் படினா எப்படி படிக்கிறது? நான் இருக்கையில இந்த மிரட்டு மிரட்டுறீங்களே. திடீர்னு அதிகமாக படிக்க சொல்லுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய மாணவர்கள் வெர்சஸ் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள். ஸ்கூல் திறந்த பிறகு திடீர்னு நிறைய பண்ண சொல்றாங்க, என்னால முடியல. இதெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்கா.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஃபுல் சாப்டரையும் படின்றாங்க. அந்த சாப்டர் படிச்சா ஒண்ணுமே புரியாது. ஸ்கூல்ல கூட அவ்வளவு படிக்க சொல்லல, இந்த வீட்ல நிறைய படிக்க சொல்றாங்க.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
படிக்கிறதுல இருந்து எஸ்கேப் ஆக ஒரே வழி மட்டும் கண்ணு வச்சிருக்க தூங்கிடு.
தூங்கிறதா?
அப்படியே மட்டியா தூங்கிடலாம்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
டயர்டாயி தூங்கிறது.
அப்படியே 6 மணிக்கு எந்திரிக்க வேண்டாம்.
என்னடி இது?
கொஞ்ச நேரம் படிச்சுட்டு கண்ணு வலிக்குதுன்னு கண்ணாடி எடுத்து வச்சுட்டு சோஃபா மேல உட்கார வேணாம். அம்மா வந்துட்டு திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
கணக்கு ஏன் டின்னருக்கு பிறகு இவ்வளவு படிக்க சொல்றீங்க?
7 o'clockலாம் வந்து பசிக்குதுன்னு சொல்லிடுவாங்க சார்.
அப்போ
இந்த படிக்கிறது வந்து தப்பிக்கிறதுக்காகவே எனக்கு பசிக்குதுமா சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. 7:30க்குலாம் டின்னர் கொடுத்துட்டு அப்புறம் உட்காந்து படிக்க ஆரம்பி.
ஸ்கூலுக்கு போனா அங்கேயும் எழுதுன்றாங்க, வந்தா இங்கேயும் எழுதுன்றாங்க.
உன்னை அப்படியே குத்துறா, நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் பேசிக்கிறேன்.
இப்போ உங்களோட ஒர்க் என்ன? படிக்கணும், சாப்பிடணும், நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். அது
படி எழுது சும்மா இம்சா பண்ணிட்டு இருக்க.
தூங்கலான்னு வந்தா அன்டைம்ல எல்லாம் எடிச்சு படிக்க வைக்கிறாங்க.
I don't care.
நீங்க என்ன எப்படி டார்ச்சர் பண்றீங்க தெரியுமா? வீட்ல வந்தாலே என்ன திருப்பியும் புடிச்சு திட்டுவீங்க.
நீ பேசு, நான் இருக்கேன். நான்
நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு?
இவ்வளவுதான் படிச்சாலும் எங்க மம்மிக்கு போதாது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
5 வாங்கினாலும் எங்க அப்பாவுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஆன்லைன்ல எக்ஸாம் எழுதுனாங்க, இப்படி பார்த்து அப்படி பார்த்து எழுதிட்டாங்க.
அப்ப ஆன்லைன்ல ஒரு பையன் அவனா எழுதல. யாருமே ஹானஸ்டா எக்ஸாம் எழுதல, புக்கெல்லாம் பார்த்தா எழுதுனீங்க அப்படின்னு சொல்றாங்க.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
நான் வந்து அம்மா முன்னாடி தான் புக்கு பார்த்து எழுதுவேன், எதுவும் சொல்ல மாட்டாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் வந்துட்டு புக்கை பார்த்து எழுதிட்டு இருப்பேன். அப்பாவே எதுவும் சொல்ல மாட்டார்.
ஆனா வீட்ல வந்து எக்ஸாம் படிச்ச முடிஞ்சோடனே இந்த டெலிட்டட் போர்ஷன்ஸும் சேர்த்து படிக்க சொல்லுவாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சார் படிச்சு தானே சார் ஆகணும், இந்த பழக்கம் தானே சார் பின்னாடி வரும்.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய ஆரிங்க இருக்கிற.
குறுக்க நான் இருக்கேன், நான் இருக்கையில இந்த மிரட்டு மிரட்டுறீங்களே.
நீ என்ன மார்க் வாங்கியிருக்க சொல்லு.
450 சார்.
ஃபர்ஸ்ட் மார்க் எவ்வளவு சொல்லு சார்ட்ட.
496.
நீ டிலீட்டட் போர்ஷனை படினா எப்படி படிக்கிறது?
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
எதுக்காக படிக்க சொல்றீங்க?
பையன் ஃபர்ஸ்டா வரணும் சார். பதில் சொல்லு, என்ன பண்ற சொல்லு.
பொறுமையா இருந்தா பதில் சொல்லலாம்.
இந்த உடனே புக் எடுக்க சொல்லுவாங்க சார். 3 o'clock அலாம் வச்சு எந்திரிக்க சொல்றாங்க சார்.
ஏன் அடிக்கிறீங்க?
நினைச்ச மார்க் வரலைங்கள கோவம் வருதுல்ல சார்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுறப்பா.
பிஞ்சு போச்சு சார், கொஞ்சம் அடிச்சிட்டேன்னா சார் ரொம்பவே.
ஃபிஃப்த்தில் இருக்கேன்ல, உன்னை ஃபோர்த்தில் மாத்திடுவேன், பயம் புத்துறாங்க சார்.
ஆரம்பிச்சுட்டானே.
மார்க்கு குறைச்சிருவேன்னு சொன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசினா கிளாஸ் மாத்திடுவேன்னு சொல்றாங்க.
குட்டி வச்சிருந்தேன், அதை கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவேன் அப்படின்ட்டு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
படிக்கிறது வந்துட்டு ஒரு பாக்ஸிங் ஃபைட் பண்ற மாதிரி அப்பெல்லாம் நடிப்பாரு.
தூக்கம் வர டைம் இருந்துச்சு, படி படின்னு எனக்கு கண்ணாடி கழட்டி வச்ச மாதிரி எல்லாமே பிளர்ரா தெரியும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
உங்க லேசினஸ் போக என்ன பண்ணணும்?
ஜாலியா பேசி விளையாடணும்.
ரைட் விடு.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலியா விளையாடணும்.
எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
நம்மளாம் வேலை பார்த்தல, நம்மளாம் அதே பொட்டன்ஷியலோட வேலை பார்த்தோமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பண்ணாமா, நான் இல்லைன்னு சொல்றேன்.
ஓ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே.
எஜுகேஷன் கேப் ஸ்டூடெண்ட்ஸ், இது என்ன லாஜிக்?
நீட்டுக்கு வந்து எனக்கே கோச்சிங் கிளாஸ் தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன என்ன எழவி அது?
இவ்வளோ அடிச்சிட்டேன் சார். நான் அவகிட்ட எல்லாருக்கும் முன்னாடி சாரி கேட்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ரொம்ப ரஃபா சொல்லி கொடுக்காம ஃபன்னா சொல்லி கொடுத்தா எங்களால புரிஞ்சுக்க முடியும்.
புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
20 மினிட்ஸ் ஆச்சு, எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுங்க, கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுங்க.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
டீச்சருக்கு ஒரு பாடம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண 12 ஹவர்ஸா தேவைப்படுது இல்ல.
குழந்தை
சின்ன குழந்தைங்க நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
உங்களை மாதிரி இந்த இடத்துல இந்த சேர்ல தான் சங்கவி உட்காந்தாங்க தானே? இதுவா சிரமத்திலையும் ஏன் கட்டாயம் படிச்சிடணும்னு நினைச்சீங்க?
இது படித்தா மட்டும்தான் கண்டிப்பாக ஒரு குடும்பம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். ஆனால் பென்சில் வாங்கி கொடுக்க அந்த மாதிரி பண்ண கூட யாரும் பண்ணல, எனக்கு ஹெல்ப் பண்ணல. எக்ஸாம் ஃபீஸ் கூட பே பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சங்கவியை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க.
பல பேரை படிக்க வைக்குது சங்கவி மாதிரி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.